வணக்கம், ஷயனம். நாம் ருத்ராட்சம் போடுறோம். இந்த ருத்ராட்சம் போடுறதுனால நிறைய பயன்கள், பலன்கள் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இறைவனை இதயத்திற்கு அருகில் வைப்பதற்கான ஒரு முழு முதல் அடையாளம் அப்படின்னா அது ருத்ராட்சம்னு சொல்லலாம். இறைவனை எப்பொழுதும் இதயத்திலேயே நாம வச்சிட்ருக்கோம், நினைச்சிட்ருக்கோம். அவருடைய நாமத்தை நாம ஜபம் பண்ணிட்டு இருக்கோம். மந்திரமாக, தியானமாக, தவமாக நாம ஒவ்வொரு நேரமும் நாம் அதை சொல்லிட்டு இருக்கோம். அவரையே நினைச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால அந்த ருத்ராட்சத்துடைய பவர் அதீத அளவுல அவங்களுக்கு வேலை செய்யும். ருத்ராட்சம் ருத்ரம் அக்ஷம், சிவபெருமானையே ஆழ்ந்த தியானம் வைத்து அவரையே ஆத்மார்த்தமாக நினைச்சிட்டு, இறைவா நீயே எனக்கு என்றும் வழி நடத்துவாயாக, எனக்கு துணையாக இருப்பாயாக, நான் செல்லக்கூடிய வழியை நல்ல பாதையாக நீ காட்டுவாயாக, என்றுமே என்னுடைய வம்சத்துக்கும் சந்ததிக்கும் நல்லருள் புரிய வேண்டும். இப்படி எல்லாமே நாம பாசிட்டிவான முறையில நாம நினைச்சு அவரை நினைச்சு கும்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ இந்த ருத்ராட்சம் எண்ணிக்கையின் அடிப்படையில அணிவது ரொம்ப உத்தமம். அதாவது சில பேர் ஒரு ருத்ராட்சம் மட்டும் போட்டிருப்பாங்க, சில பேர் வந்து மூணு போட்டிருப்பாங்க, சில பேர் அஞ்சு பேர் அஞ்சு போட்டிருப்பாங்க, ஐம்பத்தொன்னு, நூற்றி எட்டு, இந்த மாதிரி மாலைகள் நிறைய போட்டிருப்பாங்க. இந்த ருத்ராட்சம் எந்த அளவுக்கு நாம உடலில் அணிந்தாலும் இறைவனை நம்முடைய மனதில் இதயத்திற்கு அருகிலேயே, இதயத்திலேயே வைத்து கொண்டு அவரை தினமும் நித்தமும் நினைச்சிட்டு இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அன்பு, பொறுமை, கருணை, பாசம், இது எல்லாமே நாம மற்றவர்களிடம் காட்டக்கூடிய ஒரு பெரிய பேராற்றல் வாய்ந்த ஒரு விஷயம் ருத்ராட்சம். சில பேர் முடிந்தால் ருத்ராட்சம் மரங்களை தாராளமா வளர்த்தலாம். அவ்வளவு எளிதில் வளரக்கூடிய மரமா அது? இல்லவே இல்லை. ஆனால் சில பேருக்கு அவர்களுடைய ஜாதக அமைப்பின் பிரகாரம் நிச்சயமாக ருத்ராட்ச மரம் வளர்வதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சில கோவில் ஸ்தலங்களில் ருத்ராட்ச மரம் நிறைய இருக்கு. வடநாட்டு பகுதியில் அதிகமாக ருத்ராட்சம் கிடைக்கக்கூடிய இடமாக திகழ்கின்றது. உங்களுக்கு ருத்ராட்சம் வேணுங்கிறவங்க, வடநாட்டில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் விளையிற இடத்துல இருந்தே தாராளமாக வாங்கிட்டு வந்து உங்களுக்கு வேணுங்கிற எண்ணிக்கை நிலையில் சுத்தமான ருத்ராட்சமாக இருக்கணும். கருப்பாக இருக்கக்கூடாது, ஓ சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கக்கூடாது, ஒரு முகம், ரெண்டு முகம், மூணு முகம், அஞ்சு முகம், ஆறு முகம், இது எல்லாம் எத்தனை முகங்கள் இருந்தாலும் குடும்பத்துல இருக்கிறவங்க, இல்லறத்திலேயே இருக்கக்கூடியவங்க, ஆன்மீக பாதையை நோக்கி போயிட்டு இருக்கிறவங்க ஐந்து முகமும் ஆறு முகமும் தாராளமாக அணியலாம். இந்த ருத்ராட்சம் பெண்கள் அணியலாமான்னா கட்டாயம் அணியலாம். அந்த காலத்துல ரிஷி பத்தினிகள், நாம எத்தனையோ புராணங்கள் பார்த்திருக்கோம். பெண்கள் அனைவருமே ருத்ராட்சம் போட்டிருக்காங்க, போட்டிருந்திருக்கிறத நாம பார்த்திருப்போம். சில பேர் கேட்பாங்க, என்ன ருத்ராட்சம் இவ்வளோ போட்டிருக்கீங்க, எதுக்கு போடுறீங்க, பெண்கள் எல்லாம் போடலாமா? நாம நமக்காக ருத்ராட்சம் போடுற, நம்முடைய இறைவனை நம்முடைய மனதிலே நிலைநிறுத்தி அவரையே நித்தமும் தியானம் செய்து கொண்டு ருத்ராட்சத்தை நாம் அணிஞ்சிட்டு இருக்கோம். அந்த ருத்ராட்சமானது நம்மை காக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. நம்முடைய ஆயுளை பெருக்கக்கூடியது, ஆரோக்கியத்தை பெருக்கக்கூடியது, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வல்லமை வாய்ந்தது ருத்ராட்சம். ஐந்து முக ருத்ராட்சம், ஆறு முக ருத்ராட்சம் எம்பெருமானை நினைத்து அவருடைய மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது நாம எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். என்ன நினைக்க போறோம்? எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்க போறோம். நான் மட்டும் நல்லா இருக்கும்னு நாம நினைப்போமா? எல்லாரும் நல்லா இருக்கணும், உலக மக்கள் அனைவரும் சேமமா இருக்கணும்னு நினைப்போம். அதுதானே நம்முடைய வேண்டுதலா இருக்கும். சின்ன சின்ன கடன்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகணும், கடன் தீரணும், கடன் வட்டி குட்டி போட்டுறக்கூடாது, சொந்த வீடு வாங்கணும், இந்த மாதிரி நிறைய அவங்களுடைய சொந்த தேவைகளை கேட்பாங்களே ஒழிய எனக்கு முக்தி வேணும், மோட்சம் வேணும்னு சொல்லி யாராவது கேட்பாங்களா? ஆனா நிச்சயமா சில பேர் கேட்பாங்க, இறைவா முக்தியை கொடு, மோட்சத்தை கொடு, உன்னுடைய திருவடியை அடைவதற்குண்டான பாக்கியத்தை கொடு இறைவா. இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ எம்பெருமானை அடைவதற்கு. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கிற மாதிரி உடம்புல நல்ல ரத்தம், ஆரோக்கியம், சிறிய வயதிலேயே சிவபெருமானை சிக்கென அப்படியே இப்படி பிடிச்சிட்டோம்னா அவர் நம்மளை பிடிச்சுக்குவார், விடமாட்டார். சிவபெருமானை கும்பிட்டால் சோதனை வரும் என்பது பலருடைய சொற்களாக இருக்கும். சோதனைப்படுத்தி தானே பக்குவப்படுத்துவார். பக்குவப்படுத்த நிலை வந்தா மட்டும்தான் நம்மளால அடுத்த நிலைக்கு போக முடியும். எடுத்த உடனே என்ன பிடி அப்படின்னு கொடுத்துக்கிட்டு அதுல என்ன இருக்கும்? கஷ்டப்பட்டா ஒரு செல், ஒரு கல்லு, நட்ட கல்லும் பேசுமோ நாதனுள்ளரிக்கில்லை.
சிலையா மாறணுமா படிக்கட்டா மாறணுமான்னு அந்த கல்லை டிசைட் பண்ணும். கல் அந்த கல்லை வந்து வேலை செய்கிற அந்த கல்லுக்கு உண்டான பவர் இருக்கும். ஆண் கல்லா பெண் கல்லா அலிக்கல்லா, இந்த மாதிரி கல்லில் பல வகையான இருக்குது. இசை சத்தம் வரக்கூடிய கற்கள் இருக்குது, எத்தனையோ கற்கள் இருக்குது. அது எந்த கல் சிலை செய்வதற்கு உகந்தது என்று தேடி பிடித்து செய்யக்கூடிய வேலைகள் சிற்பி பெருமக்களுக்கு இருக்கு. ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த காலத்தில் கோவில்களில் சிலை வடித்த அத்தனை சிற்பங்களுக்குமே ருத்ராட்சம் இருக்கும். கையில் போட்டிருப்பாங்க, கழுத்தில் போட்டிருப்பாங்க, தலையில் போட்டிருப்பாங்க. இப்போ ருத்ராட்சம் அணியும் பொழுது இறைவனை நினைத்து நம்முடைய கர்மங்களை எல்லாம் கடமைகளை எல்லாம் கண்ணும் கருத்துமாக நாம் செய்யணும். விபூதி, ருத்ராட்சம் இது எல்லாம் நம்முடைய தலையாய கடமை. அதனால் ருத்ராட்சம் அனைவரும் அணிந்து கொண்டு சில அனுஷ்டான விதிகளை கடைபிடிக்க வேண்டும். சரி.